வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நம்ம ஆனி மாதத்தினுடைய பலாபலன்களில் பார்க்க இருக்கிறோம். இருக்கக்கூடிய மாதங்களில் உத்தராயண புண்ணிய காலங்களினுடைய கடைசி மாதமான இந்த ஆனி மாதம் தலையாயன மாதம் அப்படின்னு பேர். ஆமாம், தலைச்ச மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட பழமொழியில் கிராமங்களில் கூட இன்றளவு கூட பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தலைச்சனை தலைச்சனை திருமணம் செய்யக்கூடாது. அதாவது வீட்டிலே பிறந்த ஒரு ஆண் குழந்தையும் வீட்டிலே பிறந்த ஒரு பெண் குழந்தையும் முதல் குழந்தையாக பிறந்து விட்டால் சேர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு விதிமுறையை ரொம்ப பாடுபாடாக சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இல்லை அதனுடைய விதிமுறை. இந்த தலைச்ச மாதமான ஆனி மாதத்தில் பிறந்த ஒரு ஆண் குழந்தையும் அதே ஆனி மாதத்தில் பிறந்த ஒரு பெண் குழந்தையும் இருவரையும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இதுதான் திரிஞ்சு என்ன பண்ணுதுன்னா மாற்றி அமைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த ஆனி மாதத்தில் திரிகிரகி யோகம் அப்படின்ற யோகம் செயல்படுது. இது ஒரு ஐந்து ராசிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இந்த ஆனி மாதத்தில் செயல்படுது. திரிகிரகி யோகம் அப்படின்னா சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான் இந்த மூன்று ராசிகள் மிதுனத்தில் கூட்டாக ஒன்று சேர்ந்து யோக பலன்களை மேஷ ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் தனுர் ராசிக்கும் பல யோகங்களை இந்த மாதம் வெற்றியடைய வைக்கப் போகிறது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆனி மாதம் எட்டாம் தேதி வந்து புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கும், ஆனி மாதம் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கும் பெயர்ச்சியாகி இந்த மாதத்தினுடைய பன்னெண்டு ராசிகளுக்கும் யோக பலன் என்ன, வேதைகள் என்ன, வாதங்கள் என்ன, மகிழ்ச்சிகள் என்ன, சந்தோஷங்கள் என்ன, உங்களுடைய வளர்ச்சிகள் எவ்வகையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், எந்த மாதிரியான பூஜைகளை நீங்கள் அனுஷ்டித்து யோக பலன்களை பெறலாம் அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த உத்தராயண புண்ணிய காலமான இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தில் சிவ பூஜை செய்யுங்க. உங்களுடைய குடும்பங்கள் சந்தோஷம் அடையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கம் போயிட்டு இந்த திருமஞ்சனத்தை உங்களுடைய கண்களால் சேவிக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகமாக உங்களுடைய செல்வ வளம் குறையாத வண்ணமாக அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் உங்களை அருள்பாலிப்பார். ஆனி மாதத்தினுடைய வரக்கூடிய இந்த பௌர்ணமி எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த பௌர்ணமியில் திருச்சி உறையூர் இந்த வெக்காளி அம்மன், அந்த அம்மனுக்கு மாம்பழம் கொடுத்து அபிஷேக ஆராத்தி பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் திருச்சியிலே மலைக்கோட்டையில் தாயுமான சுவாமிகள் இருக்கார். அங்கே வாழைத்தார் கொடுத்து பண்ணுறது அதீத விசேஷம். உங்கள் குலம் வாழையடி வாழையாக மேலோங்கும்ன்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி கிரக சஞ்சாரங்களை பொறுத்து சூரியனை மையமாக வைத்து நம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த ஆனி மாதம் எவ்வகையான சாதகம் எவ்வகையான பாதகம்ன்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் சுக்கிரன் இந்த ஆணி பதினைந்து பேர் இருக்கார். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ரெண்டாம் அதிபதியாகவும் கலத்திர ஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறதுனால அவர் உங்கள் ராசியில் பயணிக்கிறதுனால வருமானங்கள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், கலத்திரம், அதாவது ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய தொழில் ரீதியான முன்னேற்றங்கள், சம்பள உயர்வுகள், வேலை வாய்ப்பில் வந்த நெளிவுகள் எல்லாமே ஏற்றத்திற்கு உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆணி மாதம் மாறப்போகிறது. ஏற்கனவே ரொம்ப பயமுறுத்தி வச்சுருக்காங்க, நம்மளுக்கு ஏழரை சனி நடக்குது, மூன்றாம் இடத்துல குரு போகிறார், குரு மறைஞ்சிருக்கார், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களை சொல்லி காயப்படுத்தியிருந்தாலும் பல கிரகங்கள், நவ கிரகங்களில் கிரகங்கள் உங்களுக்கு கட் பண்ணிடணும் இந்த விஷயத்தில். நவ கிரகங்களில் எப்பொழுதுமே யோகங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களும் பாவங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. அதனால் அப்படிப்பட்ட இந்த ஆணி மாசத்தினுடைய மேஷ ராசிகள் என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுடைய புத்திர செல்வாக்க மேலோங்குது, புத்திரனால் யோகத்தை கொடுக்குது, புத்திர சம்பத்துகள் கொடுக்குது, உங்கள் பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது, காதல் கலைகளில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆமாம், என்றைக்குமே ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடம் பலமாக இருந்தால்தான் அந்த அந்த ஜாதகன் வந்து மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியாளன், அறிஞன், வித்தகன், சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எட்டாம் பாவகம் உங்களுக்கு இப்போ செயல்பட போகிறது. சூரியனால் பார்க்கக்கூடிய இந்த பாவகம் உங்களுக்கு அறிஞர்களாகவும் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சம்பாத்திய உயர்வுகளும் கடன் சுமைகள் குறைப்பதற்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளையும் இந்த ஆணி மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். தந்தையார் வழி உறவுகள்லையும் தந்தையார் வழி சொத்துக்கள்லையும் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. இரண்டாவது திருமண யோகத்திற்காக காத்திருக்கிறவர்களுக்கு மணவாளன் மணப்பெண் வருகைக்கு உண்டான சூழ்நிலைகள் கிடைக்கப் போகிறது. பயணங்களில் பல வெற்றிகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆணி மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது. ஏன்னா படுக்கையறை சுகங்கள் உங்களுக்கு பலமாக இருக்க போகிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடம் ஒரு ஜாதகனுக்கு பலம் பெறணும். ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாமே மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு பெயர் சொல்லி இருந்தாலும் அதில் அமரக்கூடிய கிரகங்கள் அமரக்கூடிய வண்ணத்தை பொறுத்து, அமர்ந்த நட்சத்திரத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த ஆறு எட்டு பன்னெண்டு தான். அப்போ இந்த பன்னெண்டாம் இடத்தை இந்த சூரிய பகவான் பார்வை பெறதுனால மிகப்பெரிய ஒரு விசேஷங்கள், அந்நிய முதலீடுகள் செய்கிறவங்க, வெளிநாட்டிலிருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அந்நிய தொழில் பண்ணுறவங்க, அழியக்கூடிய பொருள் இந்த திரவிய தொழில் பண்ணக்கூடிய எண்ணெய் பிஸ்னஸ்ஸு, பால் பிஸ்னஸ்ஸு, நீர் சார்ந்த தொழில், இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஆதாயமாக இருக்க போகிறது இந்த மேஷ ராசி. இந்த மேஷ ராசியில் வர பௌர்ணமி, இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எந்த காலகட்டம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த பௌர்ணமியில் சிவா பூஜை பண்ணுங்கள், பெருமாளை போயிட்டு பாருங்கள். இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு விசேஷமான தெய்வங்களை நீங்கள் இஷ்ட தெய்வங்களை மனதார மகிழ்ந்து வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்ற சொல்லலாம். இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோக மாதமாகவும், வருமானத்தை இரட்டிப்பாகும் மாதமாகவும், இன்னல்களை தீர்க்கக்கூடிய மாதமாகவும் இருக்கத்தான் போகிறது. ஆமாம், உடல் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா சிறுநீர் சார்ந்த பிரச்சனைகள், மலம் சார்ந்த பிரச்சனைகள், அப்போ வயிற்று பகுதிக்கு வயிறுக்கும் முட்டிக்கும் கீழ் உள்ள அந்த நடுப்பகுதியில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதத்துக்குண்டான தீர்வை கொடுக்கும். உங்களுக்கு ஏற்கனவே இரண்ய பிரச்சனை இருக்குது, வயிறு சார்ந்த ரோகம் இருக்குது, எனக்கு சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க எல்லாமே சரியாகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் இந்த மாதம் கிடைக்கும். அதே காலகட்டத்தில் வம்பு வழக்குகள், இடர்பாடுகள், பாகப்பிரிவினைகள் தீர்க்காதவர்கள், நிலம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் கொடுக்க போகிறது. ஆமாம், செவ்வாய் கேது பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்கள் உங்களுடைய குலதெய்வ பூஜையை அனுஷ்டானம் பண்ணுங்கள். குலதெய்வ கோயிலில் ஏதாவது வந்து விடுபட்ட வேலைகள் இருக்குது அப்படின்னா அது தொடர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை உங்களால் ஏற்படுத்தி கொடுங்க. குலதெய்வ கோயிலில் மதில் சுவர் போடலை, சிலை வைக்கலை, கோபுரம் கட்டலை, வாசல் பகுதி கதவு போடலை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறச்ச அதற்குண்டான ஆயத்த பணிகளை நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, அதற்குண்டான தூண்டுதலாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து உங்களுடைய குடும்பம் வாழ்வாங்கு வாழ்வதற்குண்டான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ராசி ராகு பகவான் பார்வை பார்த்துன்னு இருக்கிறனால எண்ணங்கள் வந்து பெருசாக வரும், பெரிய அப்ராட் மைண்டில் வரும். நம்ம சாதனைகள் பல சாதிக்கணுன்ற சிந்தனைகள் உங்கள் ஆற்றலுக்குள்ளே வரும். உங்களோடு தொடர்புபடக்கூடிய நபர்கள் எல்லாமே பெரிய பெரிய நபர்கள், ஜாம்பவான்கள், அரசியல்வாதிகள், அப்புறம் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய திங்கிங் வரும். அந்த திங்கிங் வந்து உங்களுக்கு செயலாக மாறி இந்த மாதத்தில் அற்புதமான வளர்ச்சி, வருமானங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். மேஷ ராசியில் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு இப்பொழுது யோகமாக வேலை செய்யும். ஏன்னா கிரக அமைப்புகள் அந்த மாதிரி தான் இருக்குது. மேஷராசிக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய காலம் என்ன அப்படின்னா முதியோர்களை மதிக்கணும், மூத்தோர் சொல் கேட்கணும், அப்போ தாய் தந்தையரை மதிக்கணும். பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, நமக்கு வயசுக்கு கூடனவங்க என்ன சொல்கிறாங்க, அறிவுரை சொல்கிறாங்க, அந்த அறிவுரைகளை நீங்கள் ஏற்று நடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஏற்கனவே திரிகிரகி யோகம் இந்த மாதம் உங்களுக்கு அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் சகலவித செல்வங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதத்தை பெறுகிறீர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிடலாம். ஆமாம், இந்த மாதம் என்ன பன்னெண்டில் சனி வரும் காலம். என்ன பன்னெண்டில் ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பாதம் எங்கெல்லாம் படுதோ அது வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும். ஒரு வீடு கட்டுறாங்க, பன்னெண்டில் சனி இருக்குது, ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா அவர் கண்டிப்பாக அந்த வீடு கட்டும்போது கூப்பிடணும். கூப்பிட்டு அவருடைய பாதம் நம்மளுடைய அந்த மனம் போடக்கூடிய அந்த நாளில் அந்த இடத்த படணும். அப்படி பட்ட பிறகு இந்த பூமியானது வாழையடி வாழக பல தலைமுறைகளுக்கு அந்த வீடு வந்து அவங்களுக்கு சுபிட்சமாக இருக்குன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் வரக்கூடிய விதி. ஆனால் அவர்களுக்கு பன்னெண்டில் சனி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பல இன்னல்களுக்கு பிறகு தான் எல்லா விஷயமே அடையின்றது உண்மையான கதை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. உங்களுடைய ராசியிலிருந்து சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல ஸ்தான பலம் பெறதுனால இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வருமானங்கள், நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கும். நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுடைய சுய முயற்சிகள். மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்க மிகப்பெரிய ஒரு வீரன், தீரன், தைரியமானவன் அப்படின்லாம் சொல்லப்படுது. குரு பகவான் இருக்கிற வரைக்குமே முதியோர்களை மதிக்கணும். ஏன்னா மூணாம் இடம் உங்கள் சுய முயற்சி, எங்கே குரு இருக்காரோ அந்த இடத்த டவுன் பண்ணுவார். அதனால் முதியோர்களை மதிக்கணும். சகோதரனுடைய கூடிய பிரச்சனைகள் சமாளிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே ஏற்படுத்திக்கணும். உங்களுடைய வார்த்தை ஜாலங்கள் இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றிகளாக மாறப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.